வயதான சிலருக்கு பக்கவாத வியாதி அப்படின்னு வர்றதை நம்ம பார்த்தோம். பக்கவாதம் அப்படின்னா என்ன? ஒரு பக்கமே வந்து செயல்படாமல் போயிடுது. ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முகம், ஒரு கை, ஒரு கால், இந்த ஒரு ஒரு சைடாக வந்து செயல்படாமல் போகிறது தான் பக்கவாதம்னு சொல்கிறோம். பக்கவாதத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மூளைக்கு போகிற ரத்த குழாய்களில் அடைப்பு இருக்கலாம், அல்லது அது வந்து ப்ளீடிங் ஆகி அந்த ப்ளீடிங்னால் வந்து அந்த மூளையின் ஒரு பகுதி வந்து செயல்படாமல் போகிறது. ஸோ செயல்படாமல் போகிறனால அங்கேருந்து வரக்கூடிய கட்டளைகள், இயக்க நரம்புகள் எல்லாமே வந்து செயல்படாமல் போகிறனால ஒரு பக்கமே வேலை செய்யாமல் போயிடுது. இந்த மாதிரியான பக்கவாதத்துக்கு முக்கியமான காரணங்கள் வந்து டயபெட்டிஸ், சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, கொழுப்புச்சத்து அதிகமாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, பல கவலைகள் இருக்கிறது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளை பாதிக்கிறனால பக்கவாதம் வருது. ஸோ வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா வருடம் ஒரு முறை அவங்களுக்கு தகுந்த உடல்நல செக்கப்லாம் பண்ணிவிட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை நம்ம சரி பண்ணணும். பல பேருக்கு பார்த்தோம்னா சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் கண்டுக்காம விடுறதுனால தான் வயதானதுக்கப்புறம் பிரச்சனை வருது. அதனால் சிறு வயதிலிருந்தே இதில் நம்ம கவனம் செலுத்தி இந்த மாதிரி பிரச்சனை வராமல் நம்ம பார்த்துக்கணும்.